என் மகனுக்கு 2 காலும் போயிடுச்சே. அதிகாரிங்க மேல ஆக்ஷன் எடுங்க சார். கலெக்டர் காலில் விழுந்த பாசத்தாய். விருட்டென சென்ற மாவட்ட ஆட்சியர். என்ன நடந்தது விழுப்புரத்தில்? விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே அமைந்துள்ளது சோழாம்பூண்டி கிராமம். இப்பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியின் மேலே தாழ்வான நிலையில் 22 கிலோவாட் கொண்ட உயரழுத்த மின்சார கம்பி சென்றுள்ளது. இதனால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழலே கடந்த 2 ஆண்டுகளாக நிலவி வந்தது. இதை அறிந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் சோழாம்பூண்டி கிராம மக்கள் பள்ளிக்கு மேலே தாழ்வான நிலையில் செல்லும் உயரழுத்த மின்சார கம்பியை மாணவர்களின் பாதுகாப்பு கருதி இடமாற்றம் செய்ய வேண்டும் என கோரிக்கை மனுவை சம்பந்தப்பட்ட மின்சார வாரியத்திற்கு கடந்த 2 ஆண்டுகளாக பல முறை கொடுத்து வந்தனர். இதையடுத்து ஒரு வழியாக கடந்த 11 மாதங்களுக்கு முன்னர் சோழாம்பூண்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு மேலே தாழ்வாக செல்லும் உயரழுத்த மின்சார கம்பியை மாற்றியமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதற்கான நிதியும் மின்சாரத்துறை சார்பாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் தொடர்ந்து பணிகளை மின்சார வாரியத்துறை அதிகாரிகள் தொடங்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதையடுத்து விளக்கம் கேட்டுச் சென்ற பொதுமக்களிடம் இதோ நாளைக்கு ஆரம்பிச்சிடுவோம், அடுத்த வாரம் ஆரம்பிச்சிடுவோம் என நத்தமேடு மற்றும் விழுப்புரம் மின்சார வாரியத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் அலட்சியமுடன் பதிலளித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இளைஞர்கள் சிலர் சோழாம்பூண்டி அரசு பள்ளி வளாகத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது பேட்டிங் ஆடிய நபர் சிக்ஸர் அடிக்க பந்து பள்ளி மாடியில் சிக்கிக் கொண்டது. அப்போது நேரமும் கடந்து போனதால் மறுநாள் பந்தை எடுத்துக் கொள்ளலாம் என இளைஞர்கள் அன்றைய தினம் வீடு திரும்பியுள்ளனர். இதையடுத்து அடுத்த நாளான கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கிரிக்கெட் விளையாடிய இளைஞர்களில் ஒருவரான 19 வயதான பூபாலன் பள்ளியின் மேல் மாடிக்கு சென்று பந்தை தேடி எடுக்க முயன்றுள்ளார். அப்போது அரசு உத்தரவிட்டும் அதிகாரிகள் இடம் மாற்றம் செய்யாமல் அலட்சியமாக வைத்திருந்த உயரழுத்த மின்சார கம்பியில் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். இதில் சுயநினைவு இல்லாமல் கிடந்த பூபாலனை அப்பகுதி பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி அனுப்பி வைத்தனர். மின்சார விபத்தில் பலத்த காயமடைந்த பூபாலனுக்கு சிகிச்சை அளிக்க போதிய வசதியில்லாத காரணத்தால் அவர் மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் உயரழுத்த மின்சாரத்தில் சிக்கியதால் பலத்த காயமடைந்த பூபாலனின் கால்களை வெட்டி அகற்றியுள்ளனர். எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியாத காரணத்தால் தான் மருத்துவர்கள் வேறு வழியின்றி அறுவை சிகிச்சை செய்து காலை அகற்றியதாக பூபாலன் பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்ட பூபாலனின் பெற்றோர் 19 வயதான தனது மகனுக்கா இந்த நிலைமை என கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர். இதையடுத்து சென்னையில் 45 நாட்கள் தொடர் சிகிச்சையிலிருந்த பூபாலன் கடந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் தனது 2 கால்களையும் இழந்த நிலையில் வீடு திரும்பினார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்தும் அலட்சியமாக செயல்பட்ட மின் வாரியத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் இளைஞர் பூபாலனின் பெற்றோர் காணை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து காணை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இளைஞர் பூபாலன் மின்சாரம் தாக்கி படுகாயம் அடைந்த செய்தி கேட்டு உஷாரான நத்தமேடு விழுப்புரம் மின்சார வாரிய அதிகாரிகள் தாங்கள் வழக்கில் சிக்கிவிடுவோமோ என அச்சப்பட்டு மின் விபத்து நடந்த மறுநாளே அரசு உத்தரவு இருந்தும் 11 மாதங்களாக கிடப்பில் போட்டிருந்த உயரழுத்த மின்சார கம்பிகளை இடமாற்றம் செய்யும் பணியை செய்து முடித்தனர். இதையடுத்து தனது 19 வயதே ஆன மகன் இளம் வயதிலேயே இரு கால்களையும் இழந்து தவித்து வருவதாக கூறி மின்வாரியம் இழப்பீடு பெற்றுத்தர மாவட்ட நிர்வாகம் சார்பில் உதவி செய்ய வேண்டும் என கால்களை இழந்த இளைஞரின் பெற்றோர்கள் விழுப்புரம் ஆட்சியர் பழனியிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். அப்போது மகனுக்கு ஏதேனும் உதவி செய்ய கோரி பூபாலனின் தாய் ஆட்சியர் காலில் விழுந்து கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்த சம்பவம் அங்கிருந்த அதிகாரிகளை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. இதையடுத்து பேசிய கால்களை இழந்த இளைஞரின் பெற்றோர், அப்பவே பல மனு கொடுத்திருக்கோம், இந்த மின்சார கம்பி ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் உள்ளதுன்னு. ஆனா அரசு உத்தரவு போட்டோம் என் பையனுக்கு விபத்து ஏற்படும் வரை அதிகாரிகள் எந்த பணியையும் செய்யல. இதுக்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். கால்களை இழந்து தவிக்கும் எனது பையனுக்கு தமிழக அரசு உதவி செய்யணும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் மின்வாரியத்துறை அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் மின்சாரம் தாக்கி இரு கால்களையும் இழந்த இளைஞரின் பெற்றோர்கள் வாழ்வாதாரம் இன்றி தவித்து வரும் சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.